ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது சூப்பராக இருக்கும். டீயோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இதில் தான் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இதுக்கு வந்து நான் 2 கப் அளவுக்கு கடலப்பருப்பு 3 மணி நேரம் ஊற வச்சு அது கூடவே கல் உப்பு, பூண்டு வந்து தோல் உரிக்காமல் சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துக்குங்க. நீங்கள் வடையாக தட்டுறீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. போண்டாவாக செய்கிறீங்கன்னா கொஞ்சம் இலக்கமாக பேஞ்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கடலை மாவு அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், இதுக்கு வந்து நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வாழைப்பூ சேர்க்க போகிறோம். இதை நீங்கள் வாழைப்பூ சேர்த்தா ஒரு சிலர் வடை கசக்குன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கசப்பே வராது. பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி, வாழைப்பூவை வந்து நீங்கள் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிடுங்க. அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துங்க, தண்ணி இல்லாமல். அப்போ வந்து கசப்பு தன்மைலாம் தண்ணியிலே போயிடும். அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா கசப்பே இருக்காது. அதுவும் இல்லாமல் அப்படி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு எடுத்திங்கனாலும் கசப்பெல்லாம் சுடு தண்ணியிலே போயிடும், கசப்பு இருக்காது. இப்போ நான் பச்சை மிளகா சேர்க்கல, காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கங்க. நீங்கள் போண்டாவாக செய்யுதுன்னா ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி செஞ்சு பாருங்கள். இதிலே நீங்கள் இந்த பருப்பு உருண்டை குழம்பு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதையுமே செய்யலாம். இந்த மாதிரி ரவுண்டு பண்ணிட்டு இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்து நீங்கள் பருப்பு உருண்டை குழம்பு செய்யலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். நான் வடையாக தான் தட்டி எடுக்க போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு வடையை தட்டி அதனுடைய சலசலப்பெல்லாம் ஃபுல்லாக அடங்கின பிறகு எடுத்தால் ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை நான் எந்த ஒரு ஃபில்டருமே போடாமல் தான் எடுக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.